வணக்கம் நண்பர்களே. தற்சார்பு கால்நடை மருத்துவம் கூடுதல் மருத்துவ விளக்கங்களுக்கு மருத்துவ வல்லுநர்களை அணுகவும். இது என்னுடைய மூலிகை மருத்துவ தனிப்பட்ட அனுபவம். தலைசிறந்த மூலிகை மருத்துவரிடமிருந்து நான் பெற்றுக்கொண்ட தகவலின் அடிப்படையில் என்னுடைய அனுபவத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்கிறேன். ஒரு மருத்துவத்தை செஞ்சுட்டு அது நம்மளோட போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக மற்ற நண்பர்களுக்கும் இந்த அனுபவத்தை கடத்தப்படணும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக இந்த தகவலை உங்கள்ட்ட நான் வெளியிடுறேன். இந்த வெள்ளையாக இருக்கக்கூடிய ஆடு வந்து, அதாவது இது ராம்நாடு ஒயிட்டு அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இனம். இந்த இனம் வந்து இப்போ வரக்கூடிய காலகட்டங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி ஒரு அழியக்கூடிய விளிம்பு நிலைக்கு இருக்குது. இந்த ஆடு வந்து கடுமையான வயிறு ஊத்தம், அதாவது ஒரு காற்றடைக்கப்பட்ட பலூனில் எந்த அளவுக்கு பலூன் எந்த வடிவத்தில் இருக்குமோ அந்த வடிவத்தில் இருந்துச்சு இந்த ஆட்டோடைய வயிறு. ஒரு பத்து வெத்தலை, ஒரு ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் கல் உப்பு அரைச்சி போட்டதுக்கு பிறகு ஒரு மணி நேரத்தில் மேய ஆரம்பிச்சிருச்சு. ஒரு முதலுதவி மருத்துவம் அப்படிங்கிறது இந்த வெற்றிலை மிளகு உப்பு தான் மிகவும் ஒரு தலை சிறந்த ஒரு மருத்துவமாகும். ஒவ்வொரு முறையும் அந்த மருத்துவங்கள் செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படையில் அது ஒரு ஆதாரமாகவும் ஒரு காணொலியாகவும் உங்கள்கிட்ட வழங்கிக்கிட்டு வர்றேன். நீங்கள் பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்களும் உங்களுக்கு சூழ்நிலை ஏற்படையில் அவசியம் ஏற்பட்டால் இந்த மருத்துவத்தை செஞ்சுட்டு அந்த மருத்துவம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மற்ற நண்பர்களுக்கு அந்த மருத்துவத்துடைய தன்மையை பற்றி எடுத்து கூறுங்க. அனைவரும் இந்த மருத்துவத்தை பின்பற்றி ஆரோக்கியமான முறையில் நம்மளுடைய கால்நடைகளை வளர்ப்பதற்கான பணியில் நாம் ஈடுபடுவோம். பின்வரும் சந்ததியினர் இந்த மருத்துவத்தை அறிந்து கொள்ளும் வண்ணம் இந்த மருத்துவத்தை அனைவருக்கும் கொண்டு செல்லும் வகையில் இந்த காணொலியை உங்களுக்கு நான் தருகிறேன். மருத்துவத்தை அவசியம் ஏற்படையில் தவறாது செய்து பலனடையுங்கள். ஒரு மருத்துவம் எங்கு வெற்றி அடைகிறது என்றால் அதை செய்து பார்த்துவிட்டு குணமானது பிறகு நான்கு பேருக்கு அதை கடத்துவதன் மூலம் அந்த மருத்துவம் வெற்றி அடைகிறது. என்னை பொறுத்தவரையில் என்னால் முடிந்த அளவுக்கு நிறைய நண்பர்களுக்கு என்னுடைய மூலிகை மருத்துவ வெற்றியை பகிர்ந்து வருகிறேன். நீங்களும் அவசியம் ஏற்படையில் இந்த மருத்துவத்தை செய்து மற்ற நண்பர்களுக்கும் எடுத்து கூறுங்கள். இதில் கூறப்படும் கருத்துக்கள் அனைத்தும் மருத்துவம் வெற்றி அடைந்ததற்கு பிறகு காணொலியால் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. மற்ற நண்பர்களைப் போல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் என்று கூறுவதை விட மருத்துவத்தை செய்து பார்த்துவிட்டு மற்றவர்களுக்கு அதனுடைய நன்மையை எடுத்து கூறுங்கள். அதுவே இந்த மருத்துவத்திற்கான வெற்றி. நன்றி.